வணக்கம். ஒருத்தர் அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய நல்ல காஸ்ட்லியான ஒரு கார் வாங்கி விட்டுருந்தார். அந்த தெரு வழியாக போன ஒரு நாய் அதோட அந்த காரோட டயரில் உச்சா போயிட்டுருச்சாம். அது உச்சா போயிட்டு இருக்கும்போது இவர் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருந்திருக்காரு, அந்த காரோட ஓனர் வந்து. அப்போ அந்த வழியாக போன இன்னொருத்தர் அவரை பார்த்துட்டு, என்னங்க இந்த நாய் உச்சா போயிட்டுருக்கு, அதை அடித்து துரத்தாமல் நீங்கள் அதை பார்த்து சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போது அந்த மனுஷன், அந்த காரோட ஓனர் சொல்லியிருக்காரு, இந்த காரோட வேல்யூ வந்து உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், ஆனால் அந்த நாய்க்கு தெரியாது, அதனால தான் அது இந்த வேலை பண்ணிகிட்ருக்கு, அதை நினச்சி தான் சிரிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த பதிலை அந்த வழிப்போக்கர் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா அது இவர் இப்படி யோசித்து சிரிக்கிறாரு, என்ன மாதிரி மனுஷன் இவர் அப்படின்னு நினச்சாராம். எப்போதுமே அது இந்த மாதிரி சூழல் நம்ம லைஃப்லையும் நடக்கலாம். யாராவது உங்களை மிஸ்ட்ரீட் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு தெரியலையே அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர நாம் அவ்வளோ வேல்யூ இல்லையோன்னு நினைக்கக்கூடாது. Thank you.